கலைஞர் அவர்களுடைய நூரை முன்னிட்டு நூரை தாண்டி நூற்றி ஒன்றையும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகளின் ஒரு நிகழ்ச்சியாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாணவர்களிடையே வினாடி வினா போட்டிகள் மற்றும் செய்தி சொல்லும் தேதி வரலாற்று குறிப்புகள் அடங்கிய நூல் வெளியீட்டு விழாவை சீரோடும் சிறப்போடும் ஏற்படுத்தி உங்களையும் காணுகின்ற நல்லதொரு வாய்ப்பை எங்களுக்கு வழங்கியிருக்கின்ற தன்னுடைய பெயரிலேயே அன்பினை இணைத்துக் கொண்டு தன்னுடைய பெயரு போல் அனைவரையும் அரவணைத்துக்கொண்டு அவர் மாவட்ட என்ற நிலை இருந்தாலும் மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு அவர் மாவட்ட செயலாளர் என்றாலும் அவர் ஒரு இந்து மற்றொரு சட்டப்பேரவை உறுப்பினரை பார்த்தால் அவர் ஒரு கிறிஸ்துவர் மற்றொரு சட்டப்பேரவை உறுப்பினரை பார்த்தால் அவர் ஒரு இஸ்லாமியர் எம்மதமும் சம்மதமே என்று அறைவணைத்து செல்லுகின்ற தமிழக முதலமைச்சர் எங்கள் உயிரினம் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய அருந்தவ புதல்வன் சொந்தம் என்றால் நம்முடைய அன்பிற்கினிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கொள்கையில் சொந்தம் என்ற வரலாற்று கொண்டவரை இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் என்பது எங்களை பார்த்துத்தான் அவர் வடிவமைத்ததாக சொன்னார் இருக்கலாம் வரலாற்றில் ஒரு பழமொழியை சொல்லுவார்கள் தாய்ப்புலி புலி பாய்ந்தால் குட்டி புலி பதினாறு அடி பாய்ந்தது எங்களை பார்த்து நிகழ்ச்சியை வடிவமைத்தவர் நாங்கள் தற்காலத்து மனிதர்கள் அவர் இன்றைய கணினி காலத்து மனிதர்கள் அதனால்தான் இன்றைக்கு தற்காலமும் கணினி காலமும் இணைந்து உழைப்பதால் தான் தமிழக முதல்வருடைய ஆட்சியை பொற்கால ஆட்சி என்று இன்றைக்கு மாணவ செல்வர்கள் பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் நிகழ்ச்சியுடைய தளத்தை பார்த்து சொல்லும் தேதி என்றார்கள் ஆம் இன்றைய தேதி கூட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தேதி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேசும் சொன்னார் இளைஞரில் உருவாகி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆழ்ந்த தினம் என்று ஆம் அதேபோல் இன்றைய தினம்தான் உலக செஸ் போட்டியின் தினம் அந்த செஸ் போட்டியை உலகமே பாராட்டுகின்ற வகையில் நடத்தி காட்டிய பெருமை நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கும் தலைவரின் புதல்வன் அன்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் உண்டு இதுவும் ஒரு வகையில் செய்தி சொல்லும் தேதி இந்த தேதிக்கு இன்னொரு சிறப்பு உண்டு யாரெல்லாம் விண்ணை அண்ணாண்டு பார்த்து வணங்கி கொண்டிருந்தார்களோ அந்த விண்வெளியிலே கால் வைத்த அவர்கள் விண்வெளியை கொடுத்த தேதியும் இன்றைய தான் இன்றைய தேதியை தினம் என்று கூறுகிறோம் இந்த தேதியை எங்களையும் இங்கே அழைத்து உங்களையும் காணச் செய்த அன்பில் கிணிய அன்பின் மகேஷ் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை முறை நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் எப்படி ஒரு நிகழ்வு அமைகிறது என்று பாருங்கள் இன்றைக்கு மூன்று சிறப்புகள் கொண்ட தினம் அதேபோல் நம்முடைய அன்பின் மகேஷ் பொய்யாமையை உற்று நோக்கினால் தெரியும் அவருடைய தாத்தா கலைஞரோடு இருந்தவர் அவருடைய தந்தை மான்மிகு தளபதியோர்களோடு பயணித்தவர் இன்றைக்கு நம்முடைய அன்பில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வருங்கால தமிழகம் என்று போற்றப்படுகின்ற இளைஞர்களின் இதயத்திலே சிம்மாசமிட்டு அமைந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கு உதயநிதி அவர்களுடைய இன்றைக்கு அரசியல் களத்திலே பயணித்துக் கொண்டிருப்பவர் மூன்றாக செய்தவர் தான் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகவே அவரை மனதார வாழ்த்துகிறேன் மனதார பாராட்டுகின்றேன் அதுதான் ஒரு நல்ல குணம் உண்டு அவர் ஒரு திறமைசாலி அதில் எந்தவிதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை சட்டமன்றத்தில் நாங்கள் பதினெட்டு ஆண்டுகளை கடந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம் அவர் எட்டு ஆண்டுகளை கடந்திருக்கின்றார் ஆனால் நாங்கள் குறிப்பில்லாமல் பேச முடியாது ஆனால் குறிப்பே இல்லாமல் சரளமாக பேசி ஆளுங்கட்சி வரிசை அல்ல எதிர்கட்சி வரிசையும் பாராட்டுகின்ற அளவிற்கு பிறகாக பேசக்கூடிய உயர்ந்த உள்ளம் கொண்டவர் ஆனால் அவர் எப்படி ரசிப்பார் தெரியுமா அவருடைய பேச்சை மற்றவர்கள் திறமையால் ரசிப்பார்கள் இவர் எப்படி ரசிப்பார் என்றால் திறமை குறைவாக யாராவது பேசினாலும் கூட அவர் இருக்கைக்கு சென்று அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவரை உற்சாகப்படுத்துகின்ற மனிதனேயர் தான் நம்முடைய அன்பின் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் உள்ளதை சொல்வதற்கு எந்த தடையும் இல்லை அந்த உள்ளதை சொல்வதால் ஏற்படுகின்ற பொறாணத்தையும் யாரும் எந்த பொறுப்பும் இல்லை என்பதை இந்த மேடையிலே பதிவு செய்கிறேன் நிகழ்ச்சிகள் பல பல உண்டு அந்த நிகழ்ச்சிகள் விளம்பரத்திற்காக செய்கின்ற நிகழ்ச்சிகள் இருக்கும் அந்த நிகழ்ச்சிகள் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக செய்ய நிகழ்ச்சிகள் இருக்கும் ஆனால் இன்றைய நிகழ்ச்சிகளை பார்த்தால் வருங்கால தலைமுறைகள் வரலாற்றை படிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் நானும் ஒரு அங்கமாக பங்கேற்க வைத்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை அவருக்கு உரித்தாக்குகிறேன் பார்த்தேன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்பொழுதுமே பட்ட செயலாளர் பகுதி செயலாளரை தவிர்த்து தலைமை இருக்க மாட்டார்கள் அதிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றார் எப்படி பள்ளி கல்வித்துறையில் மாநகராட்சி அரசு பள்ளிகள் என்பது ஒரு அடையாளமாக இருந்த நிலையை மாற்றி இன்றைக்கு அனைவருக்கும் அடைக்கலம் தருகின்ற கல்வியை போதிக்கின்ற கூடங்களாக மாற்றி பள்ளி கல்வித்துறையில் ஒரு புதிய எழுச்சியை உருவாக்கினாரோ அதுபோல் இயக்கத்திலும் வட்ட செயலாளர் பகுதி செயலாளர் மாவட்ட செயலாளர் தான் தலைமை தாங்க முடியும் என்ற நிலையை மாற்றி ஒரு மாவட்ட பிரதிநிதி அன்பு கிணிய அருமை சகோதரர் விஜயபாலன் நிலவுட்லி அருணி சனி சன்னாசி மணிகண்டன் கன்னிதாசன் கோபிநாத் போன்றவர்கள் முன்னிலை பொறுப்பை ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்திலும் அனைவரையும் அரவணைக்கின்ற பாண்டால் தான் அவர் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கின்றார் அவரை பார்த்தால் எப்போதுமே சிரித்துக் கொண்டே இருப்பார் அவரை பார்த்தால் சுறுசுறுப்பாக ஓடிக்கொண்டே இருப்பார் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு விமான நிலையத்திலே ஒரு சந்திப்பு நானும் என் துணவியாரும் வெளிநாடு செல்வதற்கு இருந்தோம் அவரும் வெளிநாடு செல்வதற்கு வந்திருந்தார் எங்கள் இருவரையும் அவர் வரவேற்று கை குடிக்க விட்டு அவர் நடந்து சென்று விட்டார் எங்கள் துணை யார் சொல்லுகிறார் எவ்வளவு சுறுசுறுப்பா ஓடுற அப்படி சுறுசுறுப்போடு இருக்கின்ற அன்பில் என்ன அன்பில் மகேஷ் அவர்களே நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நோடி இல்லாமல் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாதவாத எல்லாருடைய இறைவனின் இயற்கையை வேண்டி என்னுடைய சிறு நுறையை போக்குகிறேன் என்னை அழைத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நல்லது இந்த இளைஞ நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கின்ற மாநகர செயலாளர் மதிவாணன் அவர்களே எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அருமை அண்ணன் ஒரு நாற்பது ஆண்டுகளாக நான் நேரடியாக அறிந்த மிகப்பெரிய மாவீரன் ஒரு காலத்தில் வரசன்னையை கூட வச்சு கொண்டிருந்த அருமையண்ணன் ராஜா அவர்களே பல நூற்றாண்டு தலைவர்களை தந்தவர் புரட்சி நடிகர் எம்ஜிஆரோடு அம்மாவை அறிந்தவர் அதே போல் கலைஞரை அறிந்தவர் இன்றைக்கு தளபதியை அறிந்தவர் இப்படி திராவிட இயக்க வரலாற்றில் பெரும் பங்காற்றி இருக்கின்ற அருமையண்ணன் ராஜா அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நீங்கள் எல்லாம் பேசுகிறீர்கள் நாங்கள் எல்லாம் கேட்க வேண்டுமா என்ற தோரணையோடு அமர்ந்திருக்கின்ற தமிழன் பிரசன்னா அவர்களே நிகழ்வு பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற தலைமை செயற்குழு உறுப்பினர்களே மாநகர மாவட்ட கழக நிர்வாகிகளே கழக செயலாளர்களே ஒன்றிய கழக செயலாளர்களே நகரம் பேரூர் செயலாளர்களே பொதுக்குழு உறுப்பினர்களே ஒன்றிய நகர மாநகர சேர்மன்களே மாவட்ட கழக அணிகள் அமைப்பாளர்களே வட்டக்கழக செயலாளர்களே மாமன்ற உறுப்பினர்களே பகுதி கழக நிர்வாகிகளே மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த நிகழ்வினுடைய நன்றியுரை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நோகலே தான் செல்லத்துறை அவர்களே இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் அதிக நேரம் எடுத்துக் கொள்ள மாட்டோம் ஐந்து நிமிடத்திலே சிறப்புரையை சிற்றுறையாக்கி முடிக்கின்ற பொறுப்பிலே உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கின்றேன் திருச்சி என்பது ஒரு வரலாற்றுக்கு சொந்தமான நகர் திருச்சியை நாம் சீர்துக்கி பார்த்தால் வாழும் தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கின்றும் வென்ற தொகுதியும் இந்த திருச்சி மாநகர் குறிப்பிடையெல்லாம் இருக்கின்றது அதேபோல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அரசியல் கட்சியாக நாம் உருவெடுத்தால்தான் அதிகாரத்தில் பங்கு கொண்டால்தான் தாழ்த்தப்பட்ட விளிம்பு நிலையிலே இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நாம் குரல் கொடுக்க முடியும் பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கின்ற நாட்டை உயர்த்தி பிடிக்க முடியும் அன்னை தமிழுக்கு உயிர் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதால் சட்டமன்ற தேர்தலில் நிற்கலாம் என்று முடிவெடுத்த மாவட்டமும் இந்த திருச்சி மாவட்டம் தான் இப்படி திருச்சி மாவட்டம் பல்வேறு திருப்பு முனைகளை சந்தித்திருக்கின்ற மாவட்டம் என்றாலும் மதுரையிலே கலைஞருக்கும் ஒரு பெரிய நூலகத்தை முதல்வர் அமைத்தார்கள் நம்முடைய அமைச்சரவர்களுடைய காரணமாக இன்றைக்கு திருச்சிக்கும் ஒரு நூலகத்தை கண்ட பெருமை தமிழக முதல்வரே சாரும் இந்த மாவட்டம் வாழ்கின்றது வளர்கிறது என்றால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதெல்லாம் ஆட்சியில் இருந்ததோ அப்போதெல்லாம் தான் இந்த மாவட்டத்திற்கு தேவையான அனைத்து உயர்வுகளையும் வழங்கிய ஆட்சி திராவிட முன்னேற்ற ஆட்சி என்பதை மாணவ செல்வங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும் அந்த வகையில் ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றால் கல்வியில் முன்னேற்றம் அடைந்தால்தான் அந்த நாடு முன்னேறும் அப்படி கல்வியில் முன்னேற்றம் அமைய வேண்டும் என்றால் கல்வி கொண்டதற்குண்டான வசதி வாய்ப்புகளை ஆட்சி ஏற்படுத்தி தர வேண்டும் இந்த ஆட்சியை பொறுத்தவரையில் தமிழகத்துடைய வரல் செலவுக்கு ஒதுக்குகின்ற நிதியில் பெரும்பாலும் மேலாக குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சிக்காக படிப்பு தமிழகமாகத்தான் இருக்க முடியும் ஆகவே வளர்ந்து வருகின்ற பிள்ளைகளே கலைஞரே வாழ்க்கை அவர் ஒரு பெரிய போராடி அவருடைய போராட்டத்திற்கு ஒரு மனு சொல்ல வேண்டும் என்றால் பல பேர் உயிரோடு இருக்கின்ற போதுதான் போராடுவார்கள் போராட முடியும் ஆனால் இறந்த பிறகும் தன்னுடைய உடலை அடக்கம் செய்வதற்காக இறந்த பிறகும் போராடி வெற்றி பெற்ற ஒரு தலைவர் உண்டென்றால் வரலாற்றில் கலைஞர் ஒருவராகத்தான் இருக்க முடியும் அந்த கலைஞரை நாம் படிக்க வேண்டும் அந்த கலைஞரை நாம் வாணால் பாடமாக்கிக் கொள்ள வேண்டும் அந்த கலைஞரின் புகழ் கார் உள்ளளவு கடல் நீர் உள்ளளவும் ி சொல்லும் அவர் நம் நெஞ்சில் நிற்பார் அவர் கொள்கை பிடிக்கின்ற முதல்வர் என்றும் நம்மோடு நம்முடைய உயருக்கு நிற்பார் அவருடைய கொள்கைகளுக்கு தாங்கி நிற்கின்ற அங்கிருக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இன்னொரு கால் நூற்றாண்டு காலம் இந்த தமிழகத்தை வாழ்வாற்ற மதமாற்ற உழைப்பார் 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 என்று கூறி நல்லதொரு நிகழ்த்தால் தனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்